தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பாக உங்கள் வீட்டு பிள்ளை காளியம்மாள் நான் போட்டியிடுகிறேன். இதுவரைக்கும் தேர்தல் என்பது ஒரு சடங்கு போல, இதுவரைக்கும் தேர்தல் என்பது ஏதோ கட்சிகளுக்கு வாக்கு செலுத்துவது, சின்னத்துக்கு வாக்கு செலுத்துவது போல ஓட்டு போட்டிருக்கீங்க. எல்லா வேட்பாளர்கள்ட்டையும் வந்தா நீங்க என்ன செய்வீங்க, நீங்க என்ன செய்வீங்கன்னு கேள்வி கேட்டிருப்பீங்க. ஆனா எனக்கு உங்கள்கிட்ட ஒரு கேள்வி இருக்கு. நீங்க எல்லாம் விவசாயிகள் தானே, விவசாயிகள் தானே, விவசாயத்தை சார்ந்திருக்கக்கூடியவர்கள் தானே. காவிரியில இருந்து தண்ணி தர மாட்டேன்னு சொல்ற ஆட்கள் யாரு? பதில் சொல்லுங்க. காவிரியில தண்ணி தர மாட்டேன் அப்படின்னு கர்நாடகத்துல சொல்றாங்கல்ல, அவங்க யாரு? காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் தான் கர்நாடகத்துல இருந்து கொண்டு நமக்கு தண்ணி தர மாட்டேன்னு சொல்றாங்க. நமக்கு தண்ணி தர மாட்டேன்னு சொல்ற அந்த காங்கிரஸ் கட்சிக்குத்தான் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பத்து இடத்தை தமிழ்நாட்டுல கொடுத்து வச்சிருக்கிறார். அதோடு மட்டுமில்ல, இந்த டெல்டா பகுதி மயிலாடுதுறை மாவட்டம் காவிரியினுடைய கடைமடை பகுதி. இந்த பகுதியில நமக்கு தண்ணி தர மாட்டேன்னு சொல்ற காங்கிரஸ் கட்சிக்கு சீட்டு கொடுத்திருப்பது என்பது நம்மளை எப்படி இவர்கள் பார்க்கிறார்கள் என்பதற்கான உதாரணம். அதாவது அரசியல் அறிவற்றவர்களாக, முட்டாள்களாக, நம்ம நம்ம கையை எடுத்து நம்ம கண்ணே குத்துனாலும் கூட நமக்கு கண்டுக்க தெரியாதவர்கள் என்று இவர்கள் நம்மை நம்ப வைத்து ஏமாத்திருக்கிறாங்க. இல்லைன்னா எங்களை கொலை புரிந்தவர்களை, எங்கள் விவசாயியினுடைய வாழ்க்கையை கெடுத்தவர்களை, வாழ்வாதாரத்தை தொலைக்க செய்தவர்களுக்கு இந்த இடத்துல வாய்ப்பு கொடுக்கப்படுமா? உண்மையிலேயே நாம அரசியல் புரிதல் உள்ளவர்களாக அவர்கள் பார்க்கல. பார்த்திருந்தா அவங்களுக்கு இந்த இடத்துல வாய்ப்பு கொடுப்பாங்களா? முதல்ல இந்த காங்கிரஸ் கட்சி தான் ஜிஎஸ்டியை கொண்டு வந்தது. பச்சை பசேல்னு விளைந்திருக்கக்கூடிய இந்த மண்ணுல மிகப்பெரிய அளவுல ஹைட்ரோ கார்பன் திட்டம், மீத்தேன் திட்டம், ஈத்தேன் திட்டம் எல்லாத்தையும் கொண்டு வந்தது காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழகம். அதை வழிநடத்தியது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி. யார் உங்களுக்கானவர்கள்? சரி, ஒரு தேர்தல் என்றால் என்ன? எதுக்காகத்தான் தேர்தல்? இது ஒரு ஜனநாயக நாடு. உங்களுக்கான பிரதிநிதியை உங்களிலிருந்து ஒருத்தரை தேர்வு பண்ணி உங்கள் பிரச்சனை குறித்து பேசுவதற்கு, உங்களுக்கான சட்டத்திட்டத்தை வகுத்துக் கொள்வதற்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு ஆள் தான் சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர். சட்டமன்ற உறுப்பினர் உங்கள் மாநில அளவுக்கு, நாடாளுமன்ற உறுப்பினர் இந்திய ஒன்றிய அளவிற்கு. இதானே? இப்படி யாரையாவது பார்த்து தேர்ந்தெடுத்திருக்கோமா? இவர் என் பிரச்சனை தெரிந்தவரா, எனக்காக போராடியவரா, என் களத்தில் நின்றவரா, எனக்காக போய் பாராளுமன்றத்தில் பேசுவாரா, ஏதாவது பார்த்து ஓட்டு போட்டிருக்கோமா இது வரைக்கும்? இல்லை.
மாறாக கட்சியை பார்த்து வாக்கு செலுத்துவது, சின்னத்தை பார்த்து வாக்கு செலுத்துவது, இலவச திட்டங்கள் ஏதாவது அறிவிக்கிறாங்களான்னு பார்த்து வாக்கு செலுத்துவது, காசை வாங்கி கொண்டு வாக்கு செலுத்துவது என்று ஒரு ஜனநாயக நடைமுறையை, ஒரு இந்திய அரசியல் அமைப்பை நாம் கேள்விக்குறியாக்கி இருக்கிறோம். நமக்காக அப்படி போனவங்க நம்ம கட்சிக்காரவங்க எல்லாம் சேர்ந்து பேசியிருந்தாங்கன்னா நமக்கு ஏன் இது நாள் வரைக்கும் நானூத்தி இருபது டிஎம்சி தண்ணி வராமே இருக்கு? இன்னும் ஏன் விலைவாசி குறையல? ஏன் ஜிஎஸ்டி ரத்து பண்ணல? ஏன் வேளாண் சட்டங்களை திரும்ப பெறல? ஏன் இஐஏ திரும்ப பெறல? டுவெண்ட்டி டுவெண்ட்டிய ஏன் பெறல? ஏன்னா நமக்காக பேசுவதற்கு அங்க நாதி. அறிவு சிறந்தவர்களே, காங்கிரஸ் கட்சியினுடைய கர்நாடகத்தினுடைய எம்பி பாராளுமன்றத்தில் பேசுறார், நான் தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட நாங்க தரமாட்டோம் என்று. நீங்கள் வாக்கு செலுத்தி வெல்ல வச்ச திமுகவினுடைய எம்பி அண்ணன் ராமலிங்கம் அவர்கள் வாயை மூடிட்டு உட்கார்ந்திருந்தார். வாயை மூடிட்டு ஒரு வார்த்தை பேசல, ஒரு வார்த்தை. என்ன எப்படி பேசிட்டீங்க? கடைமடை பகுதிங்க நாங்க உண்மையிலேயே நதிநீர் பங்கீடு என்ன சொல்லுது? எது கடைமடை பகுதியோ அவர்களுக்கு தான் அதிகப்படியான உரிமைன்னு சொல்லுது. அப்படி இருக்கும் பட்சத்துல ஒரு வார்த்தை கூட பேசாமல் உட்கார்ந்ததனுடைய நோக்கம் என்ன? ஒரு காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி வச்சுட்டு அவங்க என்ன செஞ்சாலும் பொறுத்துக்கிறதா? இந்த சிஏஏ சட்டம்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, அதை கொண்டு வந்தது காங்கிரஸ், நடத்தி கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. இப்பயும் பாருங்க, அண்ணன் ஜவாஹிருல்லா சொல்றார், காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கையில நாங்க சிஏஏ ரத்து பண்ணுவோம் அப்படின்னு. இல்ல, அது எனக்கு வருத்தம் அளிக்குதுங்கிறார். அப்ப என்ன அர்த்தம்? சிறுபான்மையினுடைய பாதுகாவலர்களுடைய திமுகவும் சேர்ந்து சிஏஏ சட்டத்தை அமல்படுத்துவதற்கு அனுமதிச்சிருக்குன்னு அர்த்தம். ஆமாவா இல்லையா? இந்த உலகம் எதை நோக்கி போயிட்டு இருக்குங்க? எந்த சூழல்? வீட்டுக்கு வீடு இன்னைக்கு சார் வந்து நிக்கிறார், குழு கடன், காது குத்த கடன், கல்யாணம் கடன், பிள்ளைய படிக்க வைக்கிறதுக்கு கடன், நல்லது கடன், கெட்டது கடன், கருமாதி முத கொண்டு குழுல லோன் வாங்கினா தான் செய்ய முடியுன்ற சூழ்நிலைக்கு உருவாக்கிட்டாங்க. நம் பெற்றோர்கள் பெரியவர்கள் சிந்திக்காததை நம் தலைமுறையாவது சிந்திக்கணுமா இல்லையா? எனக்காக எது ஒன்றும் பேச மாட்டீங்க, எனக்காக போராட மாட்டீங்க, எனக்கான சட்டத்திட்டத்தை நீங்க வகுக்க மாட்டீங்க, அப்புறம் எதுக்கு போய் அங்க உட்கார்ந்துருக்கீங்க? மிச்சம் திங்க வா, மிச்சம் திங்க வான்னு கேட்கிறேன். ஒரு அதிகாரத்தின் மீது அவ்வளவு வெறி இவர்களுக்கு. சரி, வேட்பாளரை பத்தி பேசுவோம். நீங்க ஓட்டு போடுற கட்சியோ சின்னமா போய் அங்க மேடையில உட்காராது, பாராளுமன்ற டேபிள்ல உட்காராது. நீங்க எந்த வேட்பாளரை தேர்வு செஞ்சு அனுப்புறீங்களோ அவர் தான் போய் அங்க உட்காருவார். காங்கிரஸ்ல மரியாதைக்குரிய சுதா அவர்களை வேட்பாளரா நிறுத்திருக்காங்க. அந்த அம்மா இந்த ஊரு கிடையாது, அவங்க கும்மிடி பூண்டி, திருவள்ளூர் மாவட்டம், சென்னை தாண்டி. நீங்க நாளைக்கு ஜெயிச்சுட்டா கூட திமுக காரங்களே மனு கொடுக்கணும்னா கும்மிடி பூண்டிக்கு தானே போகணும். நீங்க கண்டிப்பா நீங்க அங்கதான் போகணும் ஜெயிச்சுட்டாங்கன்னா. உண்மையில் சொல்றேன், அவர்களுக்கு இந்த மண்ணினுடைய பிரச்சனை தெரியுமா? என் மக்களுடைய வழி தெரியுமா? ஓஎன்ஜிசி போராட்டத்தில் அந்த அம்மா நின்றுக்கிறாங்களா? அணுமின் நிலைய போராட்டத்தில் அந்த அம்மா நின்றுக்கிறாங்களா? பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடந்த போது அந்த அம்மா நின்னாங்களா? பேசியிருக்காங்களா? இல்லை.
விவசாயிகளுக்கு தண்ணி வராத போது, விவசாயிகள் சங்கம் போராடிய போது, காவிரி உரிமைக்காக, கச்சத்தீவு மீட்புக்காக, ஜிஎஸ்டிக்காக எதுக்காக அந்த அம்மா நின்றுக்கிறாங்க? எதுக்காக இல்ல, அந்த கட்சிக்காரங்களுக்கே பாதி பேருக்கு அந்த அம்மா யாருன்னு தெரியல. இப்பதான் கூகுள்ல போட்டு சர்ச் பண்றாங்க. யாரு வேட்பாளர்னே தெரியாம ஒரு கூட்டம் இறங்கி வேலை வேற செஞ்சுட்டு இருக்காங்க. இது எப்படி இருக்கு பாருங்க. அறிவுச்சிறந்தவர்களே, காங்கிரசுக்கு வாக்கு செலுத்துவது ஒண்ணுதான், நாம பெற்ற பிள்ளையை நாமளே கழுத்தை திருகி கொள்வதும் ஒண்ணுதான். ஏன்னு கேட்டீங்கன்னா, விளைஞ்சு நிக்கிற பச்சை பசேன்னு விளைஞ்சு நிக்கிற ரத்தத்தை வேர்வையாக்கி சிந்தி உழைப்பை போட்டு விவசாயிகள் காத்து கொண்டிருக்கிறான். நான் தண்ணி தரமாட்டேன் என்று பேசுகிறது காங்கிரஸ். அந்த கட்சியை கொண்டாந்து இங்க நிறுத்துறாங்கன்னா நம்மளை எப்படி பாக்குறாங்கன்னு புரிந்து கொள்ளுங்க. அதே போன்று அதிமுக அண்ணன் பாபு அவர்கள் போட்டியிடுகிறார். அண்ணன் பவுன்ராஜா அவர்களுக்கு அரசியல் அறிவு உண்டு, ஞானம் உண்டு, அதை நம்ம இல்லைன்னு மறுக்கல. பத்தாண்டு காலம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். அண்ணன் பாபு அவர்களுக்கு அரசியல் மீது என்ன தெளிவு இருக்கிறது, மக்கள் பிரச்சனை என்ன தெரியும், எந்த போராட்ட தளத்தில் நின்றிருக்கிறார், ஒரு அரசியல்வாதி வீட்டு வாரிசு என்ற ஒரே ஒரு கோட்பாட்டுல வந்து நிற்கிறார். ஆனா உங்கள் வீட்டு பிள்ளை காளியம்மாள் பதினைந்து ஆண்டு காலம் நின்றிருக்கிறேன். காவிரி நதிநீர் உரிமையில விவசாயிகளோடு சேர்ந்து போராடி இருக்கிறேன். நான் கல்லூரி படிக்கும் போதே, கட்சியில கட்சியிலாம் கிடையாதுங்க, நான் கல்லூரி படிக்கும் போதே பழையபாளையம் ஓஎன்ஜிசி போராட்டம், கதிராமங்கலம் ஓஎன்ஜிசி போராட்டம், அணுமின் நிலையத்தை எதிர்க்கான திருநெல்வேலி மாவட்டத்தில் இருந்த அணுமின் நிலைய எதிர்ப்புக்கான போராட்டம், இந்த பக்கம் எண்ணூர் அனல் மின் நிலைய போராட்டம், பழவேற்காடு பகுதியினுடைய போராட்டம், என் மாவட்டத்துல போராடாத இடமே கிடையாது. ராமநாதம் உப்பூர் அனல் மின் நிலைய போராட்டம், இங்க இருக்கக்கூடிய Kuttiyandur power plant, Chettinad power பிளான்ட்டுக்கான போராட்டம், சிந்தியா பவர் பிளான்ட்டுக்கான போராட்டம், எத்தனை போராட்டங்களை கலந்திருக்கேன். நான் போராடாத மாவட்டங்களே கிடையாது. பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களுக்கு எதிரான போராட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நடந்த குறவர்குடி பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்த காவல்துறை எதிர்த்து போராட்டம் என்று தொடர்ந்து இந்த களத்தில் பதினைந்து ஆண்டு காலம் நின்றிருக்கிறேன். எளிய மக்களுக்கான அரசியல் புரட்சியாக வருகின்ற தேர்தலை நீங்கள் எந்த கட்சியை சார்ந்தவராக வேணாலும் இருங்கள், ஒரே ஒரு முறை உங்கள் பிள்ளைகளுடைய நலனுக்காக, அடுத்த தலைமுறை வாழ்வியலுக்காக, நாளைய தலைமுறை பிள்ளையும் தண்ணீருக்காக கையேந்தாத நிலையை உருவாக்கிட நிலத்தையும் வளத்தையும் பாதுகாத்து வச்சிட ஒரு வாய்ப்பு கொடுங்க. இன்னைக்கு நீங்க திமுக காரங்களா இருக்கலாம், அண்ணா திமுக காரங்களா இருக்கலாம், ஓடி ஓடி தேர்தலுக்கு உழைக்கலாம். நாளைக்கு அந்த கட்சி வெற்றி பெற்று வந்து விட்டா உங்க பிள்ளைக்கு போய் காசு கொடுக்காம ஒரு சீட்டு வாங்கிட்டு வந்துருங்க பாப்போம், ஒரு அரசாங்க வேலை வாங்கிட்டு வந்துருங்க பாப்போம். எல்லாத்தையும் அஞ்சு லட்சம் வாங்குறேன், நீ கட்சிக்காரன் சொல்லிட்டு ஒரு நாலரை லட்சம் குடும்பம். இதான் யதார்த்தம். ஏன்னா ஒரு எம்பியோட சம்பளம் ஒன்னே கால் லட்சம், ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம், ஐம்பதாயிரம் கூட வச்சுக்கோங்க. இந்த ஒன்றரை லட்சம் சம்பளம் வாங்குறதுக்கு எதுக்குங்க நூறு கோடி செலவு பண்ணணும்? என்னைக்காவது சிந்திச்சிருக்கோமா? நூறு கோடி செலவு பண்றது எதற்காக? ஆயிரம் கோடி ஆட்டையை போடுவதற்காக. நீங்க வெற்றி பெற்று போன எந்த சட்டமன்ற உறுப்பினராவது மணல் குவாரி நடத்தாம இருக்கிறாரா? மலைகளை உடைச்சு விற்காம இருக்கிறாரா? தார் தொழிற்சாலை வைக்காம இருக்கிறாரா? கான்ட்ராக்ட் பிசினஸ் பண்ணாம இருக்கிறாரா? செங்கல் சூளை நடத்தாம இருக்கிறாரா? பசு ஓடாம இருக்கா? ஆஸ்பத்திரி இல்லாம இருக்கா? எது இல்லாம இருக்கு அவங்கள்ட்ட?
அறிவுச்சிறந்தவர்களை, சரியான நபர்களை தேர்ந்தெடுக்காமல் நல்ல அரசியலை, நல்ல மக்கள் பணியை நீங்கள் பார்க்கவே முடியாது. ஒரே ஒரு முறை சிந்திச்சு வாக்கு செலுத்துங்க. படிக்கின்ற பிள்ளைகளை எல்லாம் குடிக்கின்ற பிள்ளையாக மாத்தி தெரு தெரு சாராய கடை வச்சுட்டு என் பிள்ளை குடிக்க கூடாதுன்னு போட்டு அடிக்கிறது எந்த வகையில நியாயம்? சாராய வித்து காசில் தான் நாடு நடக்க வேண்டும் என்றால் அது நாடு அல்ல, சுடுகாடு. படித்தவர்களுக்கு வேலை கொடுக்க முடியல. இறுதியா ஒன்றை சொல்றேன், இந்த மயிலாடுதுறை மாவட்டத்துல மட்டும், மயிலாடுதுறை மண்ணுல, இந்த நாடாளுமன்ற தொகுதியில மட்டும் எட்டு நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலைகள் மூடப்பட்டு, இதே அதிமுக காலத்துல, இதே திமுக காலத்துல நாலு சக்கரால நாலு சக்கராலையே மூடி இருக்காங்க, பஞ்சாலையே மூடி இருக்காங்க, காகிதாலையே மூடி இருக்காங்க, பால் பண்ணையே மூடி இருக்காங்க. இருபதாயிரம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கிறது மூடப்பட்டிருக்கிறது. என்ன காரணம்? என்ன லாபம் வரலையா? அதுவும் பாருங்க, மணல் மேட்ல உள்ள சக்கரால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு காலகட்டத்துல இந்தியாவிலேயே அதிகம் லாபம் ஈட்டின சக்கரை ஏன் மூடப்பட்டது? இவர்கள் அதை எல்லாத்தையும் மொத்தமா ஆட்டையை போட்டுட்டு இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பை ரத்து செஞ்சுட்டு ரெண்டு கோடி ரெண்டு மன்னிக்கணும் ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் விவசாய கரும்பு விவசாய குடும்பங்கள் வாழ்வாதாரம் இல்லாம இன்னைக்கு இருக்கு. காரணம் என்ன? இந்த ஆட்சியாளர்கள் தான். பாபநாசத்துல ஒரு சக்கரை ஆலை இருக்குங்க. அந்த சர்க்கரை ஆலைய வெறும் எண்பத்தி ஏழு கோடி ரூபாய், ஆயிரத்தி ஐநூறு கோடி சொத்து அது, வெறும் எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் கொடுத்துட்டு அம்மையார் கனிமொழி அவர்கள் இந்த மண்ணில இளம் விதவைகள் அதிகமாயிட்டாங்க, நாங்க வந்தா சாராய கடை நிப்பாட்டுவோம்னு பேசின அவங்க தான் அந்த சர்க்கரை ஆலையை மாத்தி இன்னைக்கு சாராய ஆலையாக நடத்தி கொண்டிருக்கிறார். ஆதாரம் என்னிடம் இருக்கிறது. சாராய ஆலையாக மாத்தி கொண்டிருக்கிறார். இதுக்கு பேர் தான் திராவிட மாடல். இதைத்தான் நீங்க விரும்புறீங்களா? இல்ல மீட்டு உருவாக்கம் பண்ணி அந்த சாராய ஆலையை தகர்த்தெறிஞ்சிட்டு சர்க்கரை ஆலையை மாத்தணும்னு உங்கள் வீட்டு பிள்ளையை எனக்கு வாய்ப்பளிக்க போறீங்களா? ஒரு சாமானிய குடும்பத்து பிள்ளையும் நாடாளுமன்றம் சென்று அதற்கான சட்டத்திட்டங்களை வகுத்துக் கொள்ள முடியும் என்பதற்கு பேர் தான் சரியான ஜனநாயகம். அதைத்தான் பண்ணுங்கன்னு சொல்றோம். ஓட்டுக்கு ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு ஐந்தாண்டு காலத்தை அடகு வைத்தது போதும். ஒரு பன்னி குட்டி ஐயாயிரம் ரூபாய் விக்குது, ஒரு எருமை மாடு அறுபதாயிரம் ரூபாய் விக்குது. அஞ்சாண்டு காலத்துக்கு நம் தலையின் விலை என்ன? ஐநூறு ரூபாவா? அதை எடுத்து என்ன செய்வது? கல்வி கிடைச்சிருமா? அதுல மருத்துவம் கிடைச்சிருமா? தூய குடிநீர் கிடைச்சிருமா? என்ன கிடைத்து விடும்? அறிவுச்சிறந்தவர்கள் சிந்தித்து வாக்கு செலுத்துங்க. உங்களுக்கான பிரச்சனைகளை பாராளுமன்றத்தில் போய் யார் பேசுவாங்க? முதல்ல யாருக்கு இந்த பிரச்சனைகள் தெரிந்திருக்கிறது? ஏனென்றால் அந்த தளத்திலிருந்து வந்தவள் நான், பல ஆண்டு கால போராட்டத்தில் நின்னவள் நான். வாய்ப்பு கொடுங்க, வலிமை தாங்க, எளிய மக்களுக்கான அதிகாரமும் வெல்லட்டும். ஒரு நாள் மயிலாடுதுறை மண்ணிலிருந்து ஒரு வரலாற்று பெரும் புரட்சி, ஒரு சாதாரண மக்களும் சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும் போக முடியும் என்ற ஒரு அறிவார்ந்த கூட்டம் முயற்சி செய்து அனுப்பி இருக்கிறது என்ற வரலாற்று பெரும் புரட்சியை ஏற்படுத்துங்கள். மைக்கு சின்னத்துல வாக்கு செலுத்துங்க. எங்களுக்கு விவசாய சின்னம் கொடுத்திருந்தாங்க. விவசாய சின்னம் பத்தி யார் பேசினாலும் பிடிக்காது ஐயா மோடிக்கு. டப்புன்னு புடிங்கிட்டார். புடிங்கிட்டு மைக்கு சின்னம் கொடுத்திருக்காங்க.
அதுல எங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் என்ன அப்படின்னா, வாய்ப்பு என்ன அப்படின்னா, எந்த கட்சிக்காரங்க சின்னத்தையும் நாங்க தூக்கிட்டு வர தேவையில்ல. ஆனா எங்க கட்சி சின்னம் இல்லாம எந்த ஆளுங்களாலையும் ஓட்டு கேட்க முடியாது. யார் வந்தாலும் எங்க மைக்கோட தான் வருவாங்க. அதுலயே நீங்க புரிஞ்சுக்கணும், இது நாம் தமிழர் சின்னம், சீமானின் சின்னம், காளியம்மாள் போட்டியிடுகின்ற சின்னம் அப்படின்னு புரிந்து கொண்டு வாக்கு செலுத்துங்க, வலிமை தாங்க, எளிய மக்களுக்கான அதிகாரம் வெல்லட்டும். ஓட்டு பெட்டியில வரிசை எண் ஐந்துல இருக்கு மைக்கு சின்னம். உங்கள் குடும்பத்தோடு சென்று அந்த ஐந்தாவது பொத்தானை அழுத்துங்கள். ஐந்தாண்டு காலம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரால் என்னவெல்லாம் செய்ய முடியும் என்பதை காண்பிக்க ஒரு வாய்ப்பு கொடுங்க. அறிவிச்சிருந்தவர்களே, இது தேர்தல் இல்லை, இது பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்கும் நடக்கக்கூடிய சண்டை. இது அதிகாரமிக்கவர்களுக்கும் அடங்கி கிடந்தவர்களுக்குமான போராட்டம். இது பணநாயகத்துக்கும் ஜனநாயகத்துக்கும் நடக்கின்ற போர். இதுல யார் வெல்லணும் நீங்க முடிவு செய்யுங்க. உங்கள் வீட்டு பிள்ளை காளியம்மாளுடைய குரல் உங்கள் ஒட்டுமொத்த குரலாக பாராளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும் என்றால் மைக்கு சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க, வலிமை தாங்க, எளிய மக்களுக்கான அதிகாரம் வெல்லட்டும். ஓட்டு பெட்டியில் வரிசை எண் ஐந்தில் இருக்கிறது மைக்கு சின்னம், மைக்கு சின்னம், மைக்கு சின்னம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.